வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று இன்று கூட ஒரு தீர்ப்பு வருகிறது. அது சம்பந்தமாக நேற்றைய முன்தினம் வந்து ஒரு அதாவது தக் லைஃப் என்ற ஒரு திரைப்படத்தின் ஒரு விழாவில் கமலஹாசன் அவர்கள், நம்முடைய மக்கள் நீதி மய்யம் நிறுவனர் தலைவர் கமலஹாசன் அவர்கள் அதை பேசும் பொழுது, தாய்மொழியிலிருந்து நம் தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் போன்ற பிற மொழிகள் பிறந்தன. மற்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி தான். ஆனால் உணர்வு ரீதியாக, இணைப்பு ரீதியாக அனைத்துக்கும் ஒரு பெரிய பெரிய இணைப்பு பாலங்கள்லாம் இருக்குது என்ற ரீதியில் அவர் பேசியிருந்தார். வழக்கம் போலவே எப்பொழுதுமே நம் தமிழர்கள் மீது தீராத வெறுப்பில் இருக்கும், மொழி வெறி கொண்டு அலையும் கன்னடர்கள், தவறாக நினைக்கக்கூடாது, வாட்டாள் நாகராஜ் போன்ற பல்வேறு நபர்கள் பல்வேறு மொழி வெறியை தூண்டும் அமைப்புகளை வைத்துக்கொண்டு நம் தமிழர்களுக்கு பல காலகட்டங்களில் இடைஞ்சலாகவும் அச்சுறுத்தலாகவும் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்னொரு புதிய பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார்கள். கமலஹாசன் அவர்கள் ஏதோ கன்னடர்களை இழிவுபடுத்தி விட்டார். அவர் பேச்சை சரியாக புரிந்து கொள்ளாமல் கமலஹாசன் அவர்கள் ஏதோ கன்னடர்களை இழிவுபடுத்தி விட்டார், அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவருடைய திரைப்படங்களை கர்நாடகாவில் வெளியிட மாட்டோம் அல்லது ஓட விட மாட்டோம், எங்கேயும் திரையிட்டாலும் தடுத்து நிறுத்துவோம் அப்படிங்கிற ரீதியில் மிரட்டலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு நடிகர்கள் தொடர்பாக இது போன்ற மிரட்டல்கள் இதற்கு முன்பாகவே வந்திருக்கிறது. பாகுபலி படத்தில் கூட அருமை சகோதரர் சத்யராஜ் அவர்களுக்கு இது போன்ற ஒரு மிரட்டல் வந்தது. சத்யராஜ் அவர்களும் வேறு வழி இல்லாமல், ஏனென்றால் பாகுபலி திரைப்படம் பல்லாயிரம் கோடியை முதலீடு செய்து தயாரிக்கப்பட்ட படம், தயாரிப்பாளருக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று அவர் அந்த சமயத்தில் கூட ஒரு விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதுபோல் இப்பொழுதும் இந்த தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டும், மன்னிப்பு கேட்க வைத்து விட வேண்டும் என்று ஆவலில் கமலஹாசன் அவர்களை மன்னிப்பு கேட்க இந்த அமைப்புகள் வேண்டுகோள் விடுக்கிறது, தூண்டுகிறது, மிரட்டுகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம், அதாவது எந்த விதமான குற்றச்சாட்டு, எந்த விதமான நிரூபித்தலும் இல்லாது ஏதோ ஒரு அமைப்பு குற்றம் சாட்டுகிறது என்ற போர்வையில் அந்த அமைப்பு போட்ட வழக்கில் கேரள நீதிமன்றம் கமல்ஹாசனுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்கிறோம் என்ற பெயரில் நம் தமிழகத்துக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஏனென்றால் கமலஹாசன் அவர்களே, இந்த விஷயத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன் உங்கள் படத்தில் கோடான கோடி சம்பாதிக்கும் பொழுது மன்னிப்பு கேட்பதில் உங்களுக்கு என்ன தவறு? உங்களுக்காண்டி இங்கே சிவராஜ் போன்றவர்கள் குரல் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு இக்கட்டை உருவாக்காதீர்கள், மன்னிப்பு கேட்டு விடுங்கள். அதாவது நீ மன்னிப்பு கேட்டு, நீ பேசுனது எதுவோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீ மன்னிப்பு கேட்டு போயா. உன் மொழி நீ பெருசுன்னு சொன்னில்ல, உன் தமிழ் உன் தாய்மொழி தானே பெருசுன்னு சொன்ன, மன்னிப்புகள் மன்னிப்புகள் மன்னிப்புகள். இது ஏதோ ஒரு நீதிமன்றம் போல் இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து செய்யும் ஒரு இடமாக இருப்பது போல் பிறருக்கு இது தோன்றி வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. நீதிமன்றங்கள் இப்படி கருத்துக்களை உதிர்க்கலாமா என்ற ரீதியில் பலரும் கருத்துக்களை உதிர்த்து வருகிறார்கள். பொதுவாகவே அந்த சங்கிகள் உடனே குரல் கொடுப்பார்களே, நம் தமிழகத்திலும் சில சங்கிகள் உண்டு. நம்முடைய தமிழிசை ஐயா அக்கா அவர்கள் உடனே கமலஹாசன் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்ற ரீதியில் குரல் கொடுத்திருக்கிறார். அவரெல்லாம் உண்மையிலேயே குமரி ஆனந்தனின் மகளாக இருந்திருந்தால் இது போன்ற கருத்துக்களை உதிர்த்திருக்க மாட்டார். அவர் தந்தையிடம் இவர் பாடம் பெற்றது கம்மியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்படி ஒரு இலக்கிய செல்வர், தமிழ் பற்றாளர், குமரி ஆனந்தன் மகளாக இருந்து கொண்டு இந்த கருத்தை மறுத்திருப்பது நமக்கு வேதனைக்குரிய விஷயம். இந்த அக்காவெல்லாம் இன்னும் அரசியல்ல இன்னும் வச்சுக்கிட்டு நம்ம விட்டு வச்சுட்டு இருக்கிறதே மிகப்பெரிய தவறான விஷயமாக படுகிறது. இருக்கட்டும், நீதிமன்றங்கள் அடுத்தடுத்து என்னென்ன தீர்ப்பு சொல்ல போகிறதோ, ரெண்டாவது தக்லைஃப் படம் வெளியிடுவதில் உள்ள பிரச்சனைகள் எத்தனை இருக்கிறதோ, கமலஹாசன் மன்னிப்பு கேட்பாரோ கேட்க மாட்டாரோ அது ரெண்டாவது விஷயம், அது அவருடைய சொந்த விஷயம். ஆனாலும் பொதுவாக தமிழில் இருந்து பிறந்ததுதான் பிற மொழிகள் என்ற கருத்து உலகளாவிய அளவில் பல்வேறு அறிஞர்களாலும் மொழி அறிஞர்களாலும் வரலாற்று அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக உள்ளது என்பதை இந்த மன்றங்கள் உணர வேண்டும். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்கிறது. அந்த சான்றுகள் ஒரு வரலாற்றின் அசைவில், காலத்தின் கட்டாயத்தில் ஒவ்வொன்றாக வெளியே வரும். அப்பொழுது இது அனைத்து உலக மக்களுக்கும் இந்த தமிழ் மொழியின் தொன்மை பற்றி புரிய வரும். அப்பொழுது அவர்கள் தாங்கள் செய்த மடத்தன்மையை நினைத்து வருத்தப்பட்டுக் கொள்வார்கள். இருந்த போதிலும் தமிழர்கள் பெருந்தன்மையாக அனைவரையும் புறந்தள்ளுவோம், மன்னிப்போம். நம் மொழி செம்மொழி, இந்த மொழி என்றென்றும் உலகில் இதே திறத்தோடு, இதே வளத்தோடு, இதே இனிமையோடு உலா வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.